அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தெதுருஓயா மற்றும் மகாஓயா தொடர்ந்தும் வெள்ள அபாய மட்டத்தில். 11 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. இன்றும் மலையக மார்க்கத்துடனான சில ரயில் போக்குவரத்து சேவைகள் ரத்து. கிழக்கு சப்ரகமுவ, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை. அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையில் அரிய கனிம வள ஒப்பந்தம் கைச்சாத்து. தொடர்பான விரிவான செய்திகள். தெதுரு ஓயா மற்றும் மகா ஓயா தொடர்ந்தும் வெள்ள அபாய மட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மொரகஸ்வெவ பகுதியில் தெதுரு ஓயா வெள்ள அபாய மட்டத்தில் காணப்படுகின்றது. மகா ஓயாவின் படல்கம பிரதேசத்தில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. வெள்ள நிலைமைகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இன்றும் மலையக மார்க்கத்துடனான சில ரயில் போக்குவரத்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த ரயில் போக்குவரத்து ரபுக்கடை வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கண்டி மற்றும் பதுளைக்கு இடையிலான ரயில் போக்குவரத்து வழமை போன்று முன்னெடுக்கப்படுகின்றது. கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த கடுகதி ரயில் நேற்று முன்தினம் பிற்பகல் தடம் புரண்டமையினால் மலையக மார்க்கத்துடனான ரயில் போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்பட்டன. 10 இடங்களுக்கான மார்க்கத்தில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடிகமுவ, இகலக்கோட்டை ரயில் நிலையங்களுக்கிடையில் மண்மேடு சரிந்து விழுந்த 2 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஏனையவை இகலக்கோட்டை பலன ரயில் நிலையங்களுக்கு இடையில் உள்ள 10 இடங்களில் பதிவாகியுள்ளன. இதனால் மலையக மார்க்கத்தில் நேற்று 24 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. இகலக்கோட்டை ரயில் நிலையத்துக்கு அருகில் நேற்று முன்தினம் மாலை மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. நேற்று காலை முதல் மண்மேட்டை அப்புறப்படுத்தும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. மலையக ரயில் மார்க்கத்தில் ரயில் தடம் புரண்டதால் தபால் ரயில் உள்ளிட்ட பல ரயில் சேவைகள் நேற்றிரவு ரத்து செய்யப்பட்டிருந்தன. கண்டி ரயில் நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி இன்று அதிகாலை 4:30 மற்றும் 5 மணிக்கு புறப்படவிருந்த 2 அலுவலக ரயில்களும் கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி காலை 6:15க்கு புறப்படவிருந்த கடுகதி ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் இன்று அதிகாலை 5:55க்கு பதுளையிலிருந்து புறப்படவிருந்த பொடிமெனிக்கே ரயில் மற்றும் காலை 8:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்படவிருந்த உடரட்ட மெலிக்கே ரயில் என்பனவும் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை, பதுளை, கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
පසුගිය ලද වර්ෂාව නිසා මේ වෙනකොට ප්‍රදේශයේ පස ජලයෙන් සතුටු වෙලා තියෙනවා.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையால் மலையக பகுதியில் உள்ள மண் தற்போது ஈரலிப்பாக காணப்படுகின்றது.
ඒ නිසා මේ සම්බන්ධව අනතුරුදායක ප්‍රදේශවල ජීවත් වන ජනතාව අවධානය සිටින යම් ආකාරයක නාය පෙර ලක්ෂණ ඇති ස්ථාන ඉවත් වෙලා ආරක්ෂිත ස්ථාන කරා වගේම ප්‍රදේශ ග්‍රාම නිලධාරීන් දැනුවත් කරලා ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය දැනුවත් කරලා අවශ්‍ය ලබා ගැනීම ඒ ක්‍රියාත්මක ලෙස ඊට අමතරව ප්‍රදේශයේ මාර්ග භාවිතා කරන්න දෙපස වෙළඳාම් කටයුතු කරන අය අවධිමත් වෙමින් ඒ වගේම අනතුරුදායක ස්ථානයක එම කටයුතු කරනවා නම් ඉවත් වෙලා ආරක්ෂිත ස්ථානයක දුර සැලකිලිමත් වෙමින් ඒ වගේම අනතුරුදායක ස්ථානයක කරනවා නම් වෙනත් ආරක්ෂිත ස්ථානයක එම කටයුතු කරන ලෙස ඉල්ලා
எனவே ஆபத்தான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும். மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்பட்டால் அந்த இடங்களை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் குறித்த பகுதியின் கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலகங்களுக்கு தகவல் வழங்கி தேவையான வழிமுறைகளை பெற்று அதற்கேற்ப முறையில் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பகுதியில் வீதிகளை பயன்படுத்துபவர்களும் வீதியின் இருபுறமும் வர்த்தகம் செய்பவர்களும் அவதானமாக இருக்க வேண்டும். இதுபோன்ற ஆபத்தான இடங்களில் நீங்கள் செயற்படுவீர்களாக இருந்தால் வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கனமழையால் 4 மாவட்டங்களில் 144 குடும்பங்களைச் சேர்ந்த 583 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 10 பேர் பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குருநாகல், அனுராதபுரம், காலி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டுள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் 473 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் மாவட்டத்தில் 153 பேரும், காலி மாவட்டத்தில் 76 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ආපදා අවස්ථාවකදී 167 අංකයට හා සම්බන්ධ වෙන්න සියලුම කොන්දේසි ආපදා කළමනාකරණ ඒකක පැය 24 පුරාම අඛණ්ඩව ක්‍රියාත්මක වෙමින් ත්‍රිවිධ හමුදාව පොලිසිය ස්ථානගත කරමින් අඛණ්ඩවම ආපදා කළමනාකරණ කටයුතු වෙනුවෙන් පැය 24 පුරාම ආපදා මත අඛණ්ඩව ක්‍රියාත්මක වෙමින් ත්‍රිවිධ හමුදාව පොලිසිය ස්ථානගත කරමින් අඛණ්ඩවම ආපදා කළමනාකරණ කටයුතු වෙනුවෙන් පැය 24 ස්ථාන සූදානම්.
ஏதேனும் பேர் அனர்த்தம் ஏற்படுகின்ற போது 117 என்ற இலக்கத்தை அழைக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம். அனைத்து மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையங்களும் 24 மணித்தியாலங்களும் சேவையில் உள்ளன. முப்படையினரும் போலீசாரும் கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இடர் முகாமைத்துவ மத்திய நிலையங்கள் 24 மணித்தியாலங்களும் சேவையில் ஈடுபடுவதற்கு தயாரான நிலையில் உள்ளன.
கிழக்கு சப்ரகமுவ, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பாடசாலைகள் விடுத்த கோரிக்கைக்கு இணங்க விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு மாகாணத்தில் வழமை போன்று அனைத்து தமிழ் பாடசாலைகளிலும் இன்று கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என வடமாகாண ஆளுநர் செயலகம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடவுள்ளது. முற்பகல் 11 மணி முதல் மாலை 5 மணி வரை தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சட்டத்தின் கீழான 2446 கீழ் 34ஆம் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதி மீதான விவாதம் இடம்பெறவுள்ளது. மாலை 5 மணியளவில் ஏற்கனவே இரண்டாவது மதிப்பீடுகளுக்கு உட்படுத்தப்பட்ட தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு திருத்தச் சட்டம் மூலம் குழுநிலையில் ஆராயப்பட்டு மூன்றாவது மதிப்பீடு இடம்பெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாலை 5 மணி முதல் 5:30 வரை எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் சபை ஒத்திவைப்பு வேளையின் போதான பிரேரணைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றிய மாநாடு சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறுகின்றது. இலங்கை பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குழு இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல உரையாற்றவுள்ளார். பாராளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றிய மாநாடு எதிர்வரும் 23ஆம் தேதி நிறைவடையவுள்ளது.
ஆஸ்திரேலிய பிரதமருக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு. சுவாச நோய்களுக்கான மருந்து இந்தியாவில் கண்டுபிடிப்பு. ஹாங்காங் விமான நிலைய ஓடுபாதையிலிருந்து சரக்கு விமானம் கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழப்பு. இவையுள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான அரிய கனிம வள ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். ஆஸ்திரேலிய பிரதமர் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு அமெரிக்காவுக்கு சென்றுள்ளார். 8.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான கனிம வள ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எதிர்வரும் 6 மாதங்களுக்கு அரிய கனிம சுரங்கங்கள் மற்றும் அதன் செயலாக்க திட்டங்களுக்கு அமெரிக்க மற்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கங்கள் தலா 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அரிய கனிம வளங்களை ஏற்றுமதி செய்வதற்கு சீன அரசு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதால் மாற்று வழியாக இந்த புதிய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. உலகளாவிய அரிய கனிம வள சுரங்கத்தில் சுமார் 70% சீனாவில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான வர்த்தகம், நீர்மூழ்கி கப்பல் மற்றும் ராணுவ உபகரண ஒப்பந்தம் குறித்தும் இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாடியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Significant for those with weak immunity.
இந்தியாவின் முதன்முறையாக நபித்ரோமைசின் என்ற பெயரில் antibiotic மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
Now that India has developed that first indigenously discovered antibiotic, it marks a significant milestone in the country's pursuit of self-reliance in the pharmaceutical and biotechnology sectors.
இது சுவாச நோய்களுக்கு எதிராக சிறப்பாக செயற்படுவதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர Singh தெரிவித்துள்ளார். குறிப்பாக புற்றுநோயாளிகள் மற்றும் கட்டுப்படுத்த முடியாத நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாகும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
It's a huge feat. It has been conceptualized, developed, and clinically tested in India. It is a significant step, in fact, a huge step forward when it comes to self-reliance.
குறித்த antibiotic மருந்து முழுமையாக இந்தியாவில் உருவாக்கப்பட்டு மருத்துவ ரீதியாக பரிசோதிக்கப்பட்ட முதல் மூலக்கூறாகும்.
In fact, the Union Science and Technology Minister has said that this antibiotic is effective against resistant respiratory infections, particularly beneficial for cancer patients and those with poorly controlled diabetes.
இது மருந்து துறையில் இந்தியாவின் தன்னிறைவை நோக்கிய ஒரு முக்கிய முன்னேற்றம் எனவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் India இதுவரை 10,000க்கும் மேற்பட்ட மனித ஜினோம்களை வரிசைப்படுத்தியுள்ளதாகவும் இந்த கண்டுபிடிப்பு New England Journal of Medicine இதழில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் Jitendra Singh தெரிவித்துள்ளார்.
He also highlighted another major scientific achievement, a successful indigenous clinical trial for gene therapy in the treatment of hemophilia, supported by the Department.
நேற்று அதிகாலை துபாயிலிருந்து பறந்து கொண்டிருந்த ஒரு சரக்கு விமானம் ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்துள்ளது. ஒரு விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்திலிருந்து 4 பணியாளர்கள் மீட்கப்பட்டதாக ஹாங்காங் விமான நிலையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் பரபரப்பான சரக்கு விமான நிலையத்தின் வடக்கு ஓடுபாதை இந்த சம்பவத்தின் பின்னர் மூடப்பட்டுள்ளதாக ஹாங்காங் சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. ஹாங்காங்கின் சிவில் விமான போக்குவரத்து துறை குறித்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை விரைவில் முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளது. 2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் பாகிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று நடைபெறவுள்ளது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்த போட்டி இன்று பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. 2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் பங்களாதேஷ் மகளிர் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் இலங்கை மகளிர் அணி 7 ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது. முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கிய இலங்கை அணி 48.4 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 202 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. ஹஷினி பெரேரா 85 ஓட்டங்களையும் அணித்தலைவி சமரி அத்தபத்து 46 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டனர். நேற்றைய போட்டியில் இலங்கை அணித்தலைவி சமரி அத்தபத்து ஒருநாள் போட்டிகளில் 4000 ஓட்டங்களை கடந்தார். பந்து வீச்சில் ஷொர்ணா அக்டீர் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து 203 என்ற வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்தாட களமிறங்கிய பாகிஸ்தான் அணியின் முதல் விக்கெட் 2 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருந்த போது வீழ்த்தப்பட்டது.
Make her rating and innovation a little bit higher as well as she scores back
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 தொலைக்காட்சியின் ஊடாகவும் sirasa.tv.lk என்ற இணையதளத்திலும் நீங்கள் நேரடியாக பார்வையிட முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.